ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணணுன்றதுக்காக எடுக்கல, இருந்தாலும் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமேன்றதுக்காக இதை நான் போஸ்ட் பண்ணுறேன். அது எப்போவுமே வந்து நான் மகாராணி பஸ் ஸ்டாப்பில் ஒரு 4 பேபிஸ் கூட விளையாடுவேன் ஆஃபீஸ் போகும்போது. இப்போ ஒரு 4 மந்த்ஸாக அவனுங்களை பார்க்கலையேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா 2 பேர் தான் இருந்தானுங்க. சரி ஓகே விளையாடலாம் அப்படின்றதுக்காக அவனுங்க கிட்ட போனோம். விளையாடிட்டு இருக்கும்போதே அந்த சைடில் ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு 15 to 20 tax வந்துட்டு எங்கேருந்து வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. நான் இவ்வளோ நாள் அவனுங்களை மார்னிங்ல நான் பார்க்கல, நைட்டில் மட்டும் இவனுங்க இந்த மாதிரி கும்பலாக வந்துடுறானுங்க. இவனுங்களுக்கு ஃபுட்டு மற்றபடி அந்த தண்ணி இதெல்லாம் எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் யாராவது மகாராணி சைடு அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இவனுங்களை வந்து பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஃபுட் ஏதாவது அவனுங்களுக்கு வைக்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சைடில் ஏதாவது அவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நீங்களே போய் டைரெக்டாக பண்ணலாம். இன்னொன்று என்னன்னா, அந்த சைட் வண்டி ஓட்டுறவங்க, அந்த சைடுன்னு இல்லை, ஜென்ரலாகவே வந்துட்டு வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டுங்க, ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. அதுவும் நைட் டைமில் தான் எல்லாரும் வெளியே வருவானுங்க. ஸோ நைட் டைமில் கொஞ்சம் ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்க. அப்படியே ஆக்சிடென்டலாக ஏதோ ஒரு அனிமலை வந்து நீங்கள் இடிச்சிடுறீங்க, ஏதோ டாகை வந்து நீங்கள் இடிச்சிடுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு 2 செகண்டாவது நிறுத்தி அவனுங்க இருக்கானுங்களா இல்லை அவனுங்களுக்கு ஏதாவது ப்ளீட் அந்த மாதிரி ஆகுதான்னு பாருங்க. பயப்படாதீங்க ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா. ஏன்னா அந்த டைம் வந்துட்டு அவனுங்க கண்டிப்பாக கடிக்க மாட்டானுங்க, அக்ரெசிவாக பிஹேவ் பண்ண மாட்டானுங்க. அதுக்காக தான் சொல்கிறோம், கொஞ்சம் இதுக்கப்புறம் யாராவது வண்டியில தெரியாமல் இடிச்சிட்டிங்க அப்படின்னா நின்று அவனுங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க. அப்படி உங்களால் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் எங்கேயாவது கூப்பிட்டு போக முடிஞ்சாலும் கூட்டிகிட்டு போங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச அனிமல் ஆக்டிவிஸ்ட் யாருக்காவது கால் பண்ணி அவனுங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தயவு செஞ்சு பண்ணுங்க. எங்கள் கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. இடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குன்றது ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களும் உயிர் தான், அவங்களுக்கும் பெயின் ஹர்ட்டிங்ஸ் எல்லாமே இருக்கு. எம்பத்தின்னு ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்ஸை நாங்கள் இந்த மாதிரி பேபிஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்கள் ஏரியாவில் இருக்க கம்யூனிட்டி அனிமல்ஸ்க்கு நீங்கள் பண்ணுங்க.